முழு அனர்த்தம் அரசாங்கத்தினுடன் அசம்பந்த போக்கு என்று நாங்கள் சொல்லலாம். பதுளை பகுதி மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. கட்டி எழுப்புவதற்கு இன்னும் எத்தனை வருஷங்கள் போகுமோ எங்களுக்கு தெரியாது. ஒரு கிராம சேவகருக்கு ஐம்பதனாயிரம் கொடுப்பதாகவும் ஒரு ஜிஏக்கு ஐம்பது லட்சம் கொடுப்பதாகவும் சொல்லியிருந்தார்கள். இதுவரைக்கும் அந்த காசு போய் சேரவில்லை. கந்தப்பளைக்கும் ராகலைக்கும் இடையிலே போக்குவரத்து பாதைகள் கிடையாது. இப்பொழுது கேம்ப்ல இருக்கிறவங்களுக்கு சொல்லுகிறார்களா, நீங்க வீட்டுக்கு போங்க, அங்க உங்களுக்கு நாங்க திரும்ப எல்லா வசதியும் செய்து தரோம். ஆனா இவர்கள் அனர்த்தம் என்ற காரணத்தினால் தான் கேம்பு கொண்டாடப்பட்டிருக்காங்க. கேம்ப்ல இருந்து திரும்ப அங்க போய் இருங்க, நாங்க உங்களுக்கு அப்பதான் வீடு கட்டி கொடுப்போம்னா அது எந்த அளவுல யதார்த்தங்கிறது எனக்கு தெரியல. கட்டாயம் புகையிரதம் எங்களுக்கு தேவை. இந்தியாவிடம் நீங்கள் ஒரு கோரிக்கை விடலாம், மலையக ரயில் பாதைகளை அபிவிருத்தி செய்வதற்கான நடவடிக்கை கேட்கப்பட வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நுவரெலியா மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகள் இன்று அனாதரவாக இருக்கின்றார்கள். மைத்ரிபால சிறிசேனாவுக்கு அன்னைக்கு ஆபத்து வந்தது அந்த ஈஸ்டர் சண்டே, அதனாலதான் அவருடைய ஆட்சியே இல்லாமல் போனது. கோட்டாபாய ஆட்சி இல்லாமல் போனது கோவிட் வந்ததும் புற கொள்கையை கொண்டு வந்ததுனால தான் அவருடைய ஆட்சி இல்லாமல் போனது. அதே போல அனுருடைய அரசாங்கம் இந்த அனர்த்தத்தினால் இல்லாமல் போகக்கூடாது. போனால் அதை பற்றி எங்களால் காப்பாற்றவும் முடியாது. நுவரெலியா மாவட்டத்திலே இதுவரைக்கும் முப்பத்தெட்டு முகாம்கள் இருக்கின்றன. நோர் முகாமிலே முப்பத்தி நாலு, நில்தண்டா ஹின்ன அறுபத்தி மூணு, வளப்பனையில் முப்பத்தி ஆறு, அங்குராங்கத்திலே முப்பத்தைந்து, கொத்மலையிலே நாற்பத்தெட்டு, தலவாக்கலையிலே இருபத்தொன்பது போன்ற பகுதிகளிலே மிக மோசமான சூழலிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மொத்தமாக நுவரெலியாவிலே நூற்றி இருபத்தி மூணு முகாம்கள் இருக்கின்றன. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தொன்று அங்கத்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மரணங்களின் எண்ணிக்கை எண்பத்தொம்போது, காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை எழுபத்தி மூன்று. ஆகவே இந்த நேரத்திலே இந்த மக்களுக்கு எந்த வகையான உதவிகளை செய்யலாம் என்ற எண்ணம் அரசாங்கத்திற்கு இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த முழு அனர்த்தம் அச அரசாங்கத்தினுடன் அசம்பந்த போக்கு என்று நாங்கள் சொல்லலாம். அவர்கள் தகுந்த நேரத்திலே தகுந்த நடவடிக்கை எடுத்திருந்தால் இதை தவிர்த்திருக்கலாம், குறைத்திருக்கலாம் என்பதே எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவேதான் விசேஷமாக நான் நினைக்கிறேன், பதுளை அமைச்சர் இங்கே இருக்கின்ற காரணத்தினால் அவர் சொல்ல வேண்டும், பதுளை பகுதி மிக மோசமாக பதி பாதிக்கப்பட்டிருக்கின்றது. கட்டி எழுப்புவதற்கு இன்னும் எத்தனை வருஷங்கள் போகுமோ எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் கூட நாங்கள் அந்த மக்களுக்கு உடனடியான தேவைகளை இந்த அரசாங்கம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கைப்படி ஒரு கிராம சேவகருக்கு ஐம்பதனாயிரம் கொடுப்பதாகவும் ஒரு ஏஜி ஒரு ஜிஏக்கு ஐம்பது லட்சம் கொடுப்பதாகவும் சொல்லியிருந்தார்கள். இதுவரைக்கும் அந்த காசு போய் சேரவில்லை. உதாரணமாக நான் சொல்லுகின்றேன், நான் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தொன்பதாம் தேதி தான் இங்கிருந்து போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. கந்தப்பளையிலே எட்நூற்றி ஐம்பது மக்கள் இருக்கின்றார்கள் இந்த கேம்பில். அது வரைக்கும் நாங்கள் போக வரைக்கும் எந்த விதமான உதவி உபகரணங்கள் அங்கே கிடைக்கவில்லை. அங்குள்ள வர்த்தக பிரமுகர்கள் தான் அதை செய்தார்கள். நான் அப்பொழுது அங்கே உள்ள கிராம சேவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் சொன்னார், எங்களுக்கு இன்னும் காசு அனுப்பவில்லை, சத்தோசோவில் வாங்க சொல்கிறாங்க, சத்தோசோவுக்கு போனால் சாமான் இல்லை சத்தோசோவில். ஏன்னா ரோடெல்லாம் போக முடியாது, சத்தோசலையும் சாமான் இல்லை, இருக்கிற சாமானை இருக்கிறவங்க வாங்கிட்டு போயிருக்காங்க. ஆகவே இந்த சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை மிகவும் மனம் நொந்து அவர்கள் சொன்னதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. விசேஷமாக நுவரெலியா பகுதியிலே, எங்கள் பகுதியிலே மூன்றாக பிரிக்கலாம் அவர்களுடைய வருமானத்தை பொறுத்தளவில். ஒன்று தோட்டத் தொழில் பிளான்டேஷன், ரெண்டாவது விவசாயம், மூணாவது டூரிசம். நான் இந்த ஒவ்வொரு சப்ஜெக்டாக நான் உங்களுக்கு சொல்லி வருகின்றேன். முதலாவதாக பிளான்டேஷன் கம்யூனிட்டி எடுத்துக்கிட்டால் நான் நினைக்கிறேன் அங்கு அதிகமான தோட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. கந்தப்பளைக்கும் ராகலைக்கும் இடையிலே போக்குவரத்து பாதைகள் கிடையாது, பாதை முழுக்க வந்திருக்கின்றது. அதே போல கந்தப்பளையிலே ஒரு குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் இறந்திருக்கின்றார்கள், இன்னும் பொடி எடுக்கப்படவில்லை. டொனால் என்ற ஆசிரியனுடைய குடும்பம் அப்படியே நிற்கதியாகிவிட்டது. ஆகவே இந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு இப்பொழுது கேம்பில் இருக்கிறவங்களுக்கு சொல்லுகிறார்களா, நீங்கள் வீட்டுக்கு போங்க, அங்கே உங்களுக்கு நாங்கள் திரும்ப எல்லா வசதியும் செய்து தரோன்னு. ஆனால் இவர் இவர்கள் அனர்த்தம் என்ற காரணத்தினால் தான் கேம்பு கொண்டாந்தப்பட்டிருக்காங்க. கேம்ப்ல இருந்து திரும்ப அங்கே போய் இருங்க, நாங்கள் உங்களுக்கு அப்போ தான் வீடு கட்டி கொடுப்போம்னா அது எந்த அளவில் யதார்த்தங்கிறது எனக்கு தெரியல. கட்டாயம் புகையிரதம் எங்களுக்கு தேவை. புகையிரதம் இல்லாவிட்டால் எங்களுக்கு இந்த நாட்டிலே டூரிசம், அதாவது உல்லாச பிரயாணத்தை மேற்கொள்வதற்கான வசதிகள் மிக மிக குறைவாக இருக்கின்றது என்று சொல்லி அந்த உல்லாச பிரயாணத்தை அபிவிருத்தி செய்வதானால் நிச்சயமாக கோச்சி பாறைகள், புகையிரத பாதைகள் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்லணும். எங்களுடைய அயல் நாடான இந்தியா உடனடியாக எல்லாரும் வாழ்வதற்கு முன்பே இந்த நாட்டுக்கு வந்து பல உதவிகளை செய்திருக்கின்றது. நான் நினைக்கிறேன் பத்து பாலங்கள் கூட கொண்டு வந்திருப்பதாக சொல்லுகின்றார்கள். உடனடியாக உணவுப் பொருட்களை இந்த நாட்டுக்கு கொண்டு வந்து உதவி செய்கின்ற இந்தியாவிடம் நீங்கள் ஒரு கோரிக்கை விடலாம். மலையக ரயில் பாதைகளை அபிவிருத்தி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க எடுப்ப கேட்கப்பட வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் இந்தியாவிலிருந்து தான் இன்றைக்கு டூரிசம் கூட வராங்க. உல்லாச பிரயாணிகள் அதிகமாக வர இடம் இந்தியாவிலிருந்து. ஆகவே அந்த இல்ல உல்லாச பிரயாணிகளை கவர்வதற்கு எங்களுக்கு புகையிரத பாதை அத்தியாவசியம். வடகிழக்கில் எப்படி நீங்கள் புகையிரத பாதம் அமைத்து கொடுத்தீர்களோ அதே போல இந்த மலையக பகுதியில் புகையிரத பாதையை அபிவிருத்தி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே நேரத்தில் எங்களுடைய மனதார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கௌரவ மோடி அவர்களுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள வேண்டும். ஏனால் அவர்கள்தான் உடனடியாக அயல் நாட்டுக்கு உதவ வேண்டும் என்ப அடிப்படையிலே இதை உதவி இருக்கின்றார். அதே போல இந்த நாட்டினுடைய உயர் ஸ்தானிகர் ஜா அவர்களுக்கும் எங்களுடைய சந்தோஷ் ஜா அவர்களுக்கும் எங்களது நன்றிகளை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். விவசாயத்தை பற்றி பேச வேண்டும். இன்று விவசாயத்தை பற்றி பேசும் பொழுது நான் நினைக்கின்றேன் நுவரெலியா மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகள் இன்று அனாதரவாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை வளர்த்தெடுத்தால் மட்டுமே நாங்கள் இந்த நாட்டிலே வாழ முடியும். ஆகவே இந்த நாடு வளமாக இருக்க வேண்டுமானால் நாங்கள் அனைவரும் இந்த இந்த மாதிரியான ஒரு அனர்த்த நிலவரத்தில் ஒன்று சேர்ந்து சேவை செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்ற அதே நேரத்திலே மைத்ரிபால சிறிசேனாவுக்கு அன்னைக்கு ஆபத்து வந்தது அந்த பாஸ்குயிரி தான், ஈஸ்டர் சண்டே. அதனால தான் அவருடைய ஆட்சியே இல்லாமல் போனது. கோட்டாபாய ஆட்சி இல்லாமல் போனது கோவிட் வந்ததும் அவர் இந்த உர உர கொள்கையை கொண்டு வந்ததுனால தான் அவருடைய ஆட்சி இல்லாமல் போனது. அதே போல் அனுருடைய அரசாங்கம் இந்த அனர்த்தத்தினால் இல்லாமல் போகக்கூடாது என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். போனால் அதை பற்றி எங்களை பற்றி எங்களை எங்களால் காப்பாற்றவும் முடியாது. ஆகவே இந்த அனர்த்தத்துக்கு நீங்கள் முழுமையான ஒழுங்காக செய்யாவிட்டால் உங்களுக்கும் இதே நிலைமை ஏற்படும்.